இச்சிங் இருந்து இருந்து நம்ம வந்து எந்த ஒர்க்குமே பண்ண முடியல, டென்ஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. குளூட்டியல் ரீஜனில் உட்கார்ற இடத்துல அதிகமாக இருக்குது, எனக்கு கொஞ்சம் ஸ்வெட் ஆகுது, கொஞ்சம் வேர்த்து வடிஞ்சிடுச்சுன்னா முடிஞ்சுது, உடனே எனக்கு வந்து இச்சிங் ஸ்டார்ட் ஆகிடுதுன்னு சொல்லுவாங்க. இந்த கண்டிஷன் இருக்கிறவங்க அருகம்புல் சாறு தினமும் நம்ம காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கணும். அருகம்புல் சாறு தினமும் குடிச்சிட்டு வந்தோம்னா ரத்தத்தை வந்து சுத்திப்படுத்தக்கூடிய ஆற்றல் அருகம்புல்லுக்கு இருக்குது. சீமையகத்தியோடு படிகாரம் சேர்த்து செய்யக்கூடிய தைலத்தை நம்ம பயன்படுத்தும் பொழுது எவ்வளவு நாட்பட்ட அது ஸ்கின் ப்ராப்ளம் இல்லை ஃபங்கல் இன்ஃபெக்ஷனாலும் முற்றிலுமாக குணமாகும். குறிப்பிட்டு ஒரு வாரத்துக்குள்ளேயே நமக்கு நல்ல மாற்றங்கள் வந்து பார்க்க முடியும். நலமுடன் வாழ்வோம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, MD Siddha. சருமம் சார்ந்து வரக்கூடிய நோய்கள் நிறைய இருக்குது. அதில் முக்கியமாக பார்த்தோம்னா சில இன்ஃபெக்ஷன், அதுலேயும் பூஞ்சை தொற்று அப்படின்னு நம்ம சொல்கிறோம். படர்தாமரை இருக்குது, இல்லை டீனியா இன்ஃபெக்ஷன் ஒரு சிலருக்கு நம்ம பார்க்க முடியுது. எவ்வளவு தான் நான் மெடிசன் எடுக்கிறேன், என்னென்னமோ ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டேன், ஆனால் எனக்கு சரியாகலை, கொஞ்ச நாள் சரியாகுது, திரும்பவும் அதிகமாகுது. பொதுவாக சம்மர் சீசன்லேயோ இல்லை வின்டர் குளிர்காலங்கள்லையோ எனக்கு வந்து அதிகமான சருமத்தில் வரக்கூடிய நோய் காணப்படுதுன்னு நம்ம பார்க்க முடியுது. நிறைய பேர் சொல்லுவாங்க. இதில் முக்கியமாக இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் எதனால் வருது, இது வந்துடுச்சுன்னா நம்ம எப்படி சித்த மருத்துவத்தில் முழுவதுமாக குணப்படுத்தலாம் பார்க்கலாம். இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்றது நம்ம ஸ்கின்ல பூஞ்சை தொற்று, படர்தாமரைன்றது நமக்கே தெரியும். ரிங் வார்ம் அப்படின்னு சொல்லுவோம். ரவுண்ட் ரவுண்டாக நம்ம உடலில் சில பகுதிகளில் ரவுண்ட் ரவுண்டாக அந்த பார்டரில் மட்டும் கொஞ்சம் எலிவேட்டடாக நமக்கு தெரியும். ரெட்டாக இருக்கும். அந்த பாதிக்கப்பட்ட இடம் வந்து ரொம்ப சிவந்து அரிப்பு எப்பவுமே இருந்த மாதிரி இருக்கும். சில நேரங்களில் அதுலேருந்து சம் ஃப்ளூயிட் செக்ரீஷன் வந்து நம்ம பார்க்க முடியுது. இது ஒரு இடத்துல இருந்து அந்த எட்ஜஸ் வந்து பார்டர் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டே போகும். ஸோ உடல் முழுவதுமே அது வந்து பரவுவதற்கான நிறைய சான்சஸ் இருக்குது. அடுத்தது டீனியா இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்கிறது, இந்த கண்டிஷன் அதிகமாக ஸ்வெட் ஆகுது இல்லையா, தோல் மடிப்புகள் இருக்கக்கூடிய இடத்துல ரொம்ப ஸ்வெட் ஆகிற இடத்துல நம்ம பார்க்க முடியுது. நிறைய பேருக்கு தொடை இடுக்கில், அக்குள் பகுதியில், ஆக்சிலரி ரீஜன் அக்குள் பகுதிகளில், அண்டர் பிரஸ்ட் மார்பகத்துக்கு கீழே பெண்களுக்கு நிறைய பேருக்கு, முக்கியமாக குளூட்டியல் ரீஜன் அப்படின்னு சொல்லுவோம், நம்ம உட்காரக்கூடிய பிட்ட பகுதியில் இந்த இச்சிங் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்கும். இது கொஞ்ச நாள் ஆக ஆக நாளடைவில் என்ன ஆகணும், அப்படியே ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்கும். முதுகு முழுவதுமோ இல்லை நெஞ்சு பகுதி முழுவதுமோ பரவ ஆரம்பிக்கும். ஸ்டார்டிங்கில் லைட்டாக தடிப்பு மாதிரி இருக்கும். நம்ம வந்து இச்சிங் எனி டைம் வந்து ஒரு அரிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். சிலர் சொல்வாங்க, என்னால் சொரிஞ்சு சொரிஞ்சு அதை வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியல. ஸ்கின்ல வந்து ஹைப்பர் பிக்மெண்டேஷன் நம்ம பார்க்க முடியும். ஹைப்பர் பிக்மெண்டேஷன்னா தோலோட கலரே வந்து சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிடும், ரொம்ப டார்க் ஆகும். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த இடத்துல ரொம்ப திக்கான மாதிரி கருப்பாக கருமை நிறத்தில் நம்ம பார்க்க முடியும். திக்காக தோல் வந்து நார்மலாக சாஃப்டாக இருக்கிறத விட ரொம்ப திக்காயிடும். ஸோ இச்சிங் இருந்து இருந்து நம்ம வந்து எந்த ஒர்க்குமே பண்ண முடியல, டென்ஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. குளூட்டியல் ரீஜனில் உட்கார்ற இடத்துல அதிகமாக இருக்குது, எனக்கு கொஞ்சம் ஸ்வெட் ஆகுது, கொஞ்சம் வேர்த்து வடிஞ்சிடுச்சுன்னா முடிஞ்சுது, உடனே எனக்கு வந்து இச்சிங் ஸ்டார்ட் ஆகிடுதுன்னு சொல்லுவாங்க. இந்த கண்டிஷன் இருக்கிறவங்க இமிடியேட்டாக என்ன பண்ணணும்னா அவங்க யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸஸாக இருக்கட்டும், டவல்ஸ் எல்லாமே செப்பரேட்டாக வச்சுக்கணும். இப்போ வாஷிங் மிஷின் நம்ம ட்ரெஸ் வாஷ் பண்ணும்போது எல்லாரோட துணியும் ஒன்றா போடுறோம்னா இந்த இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்களுக்கும் சேர்த்து போட்டோம்னா அது வந்து இன்ஃபெக்ஷன் ட்ரெஸ் மூலயமா ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு நிச்சயமாக பரவும். அதே மாதிரி அவங்க யூஸ் பண்ணுற சோப்ஸு எல்லாமே தனியாக நம்ம ஹேண்டில் பண்ணுறது பெட்டராக இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த கண்டிஷனுக்கு நிச்சயமாக நம்ம சோப் பயன்படுத்தக்கூடாது. குளியல் பொடி, நலங்கு மாவு, சித்த மருத்துவத்தில் நம்ம கொடுக்கக்கூடிய பஞ்சகல்ப குளியல் பொடியை தான் நம்ம நிச்சயமாக பயன்படுத்தணும். அடுத்ததாக இதற்கு இந்த இன்ஃபெக்ஷன் இருக்குது, நான் என்னென்னமோ ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டேன், இது எப்படி நம்ம க்யூர் பண்ணலாம்னா பிளட் பியூரிஃபையர் எடுக்கணும். ரத்தத்தை சுத்தி செய்யக்கூடிய மருந்துகள், மூலிகைகளை நம்ம தொடர்ந்து எடுக்கணும். இந்த மூலிகைகள் அப்படின்னு சொல்லும்போது நமக்கே தெரியும், ஏதாவது நம்ம பிளட்ல இம்ப்யூரிட்டிஸ் இருக்குது, ஸ்கின்ல ப்ராப்ளம் இருக்குன்னா அருகம்புல் நம்ம எடுப்போம். அருகம்புல் சாறு தினமும் நம்ம காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கணும். அருகம்புல் சாறு தினமும் குடிச்சிட்டு வந்தோம்னா ரத்தத்தை வந்து சுத்திப்படுத்தக்கூடிய ஆற்றல் அருகம்புல்லுக்கு இருக்குது. அதே மாதிரி அடுத்து நம்ம என்ன மூலிகை சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தலாம்னா சிவனார் வேம்பு பயன்படுது. இந்த சிவனார் வேம்பு சூரணம் எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் சரும பிரச்சனைகளுக்கு ஒரு முழு தீர்வு அப்படின்னு சொல்லலாம். இது வந்து சிவனார் வேம்பு நம்ம குழி தைலமாக இருக்குது. குழி தைலம் அப்படின்னு பூமியில் புதைத்து வச்சு அந்த பானையில் போட்டு நெருப்பு மூட்டி அதுலேருந்து வரக்கூடிய எண்ணெயை நம்ம கலெக்ட் பண்ணி உள்ளுக்கும் எடுத்துக்கலாம், எக்ஸ்டர்னலாக வெளிப்பிரயோகமாகவும் இந்த சிவனார் வேம்பு தைலத்தை நம்ம பயன்படுத்தலாம். அதே மாதிரி பார்த்தோன்னா இந்த சிவனார் வேம்பு சூரணம் 2 கிராம் அளவுக்கு தேனோடு கலந்து தினமும் 2 வேளை சாப்பிடணும். அதே மாதிரி எக்ஸ்டர்னலாக நம்ம பயன்படுத்தக்கூடிய மருந்துகள் சீமை அகத்தி, சீமை அகத்தியோடு படிகாரம் சேர்த்து செய்யக்கூடிய தைலத்தை நம்ம பயன்படுத்தும் பொழுது எவ்வளவு நாட்பட்ட அது ஸ்கின் ப்ராப்ளம் இல்லை ஃபங்கல் இன்ஃபெக்ஷனாலும் முற்றிலுமாக குணமாகும். குளிக்கக்கூடிய நம்ம தண்ணீரில் இந்த படிகார நீர் அப்படின்னு சொல்லக்கூடியது சித்த மருத்துவத்தில் இருக்குது. படிகார நீர் ஒரு 20லேருந்து 30 ml அளவுக்கு அந்த பக்கெட்டில் நம்ம ஊற்றிட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி, வேப்பிலை இலை, வேப்பிலை பொடி இருந்தால் அதையும் போட்டு அந்த தண்ணீரில் நம்ம குளிக்கணும். குளியல் பொடியை பயன்படுத்தி நான் சொன்ன மாதிரி பஞ்சகல்ப குளியல் பொடியும் பயன்படுத்தலாம். இதில் ஆன்டி ஃபங்கல் ப்ராப்பர்ட்டி இருக்குது. அதாவது இந்த ஃபங்கஸை பூஞ்சை தொட்டு அழிக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மூலிகைகள் எல்லாமே இந்த பஞ்சகல்ப குளியல் பொடியில் இருக்குது. இதில் முக்கியமாக நெல்லி வற்றல், கடுக்காய், வேப்பம் வித்து, வெள்ளை மிளகு, கஸ்தூரி மஞ்சள், இந்த 5 மூலிகையும் சேர்ந்ததான் பஞ்சகல்ப குளியல் பொடி. இதில் முக்கியமாக நமக்கே தெரியும், வேப்பிலையில் எந்த வகையான தொற்றுகளாக இருந்தாலும் வெளியேறும், மஞ்சளுக்கும் அந்த ஆற்றல் இருக்குது. வெள்ளை மிளகும் அந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்கக்கூடிய இடத்துல போட்டு நம்ம குளிக்கும்போது மிக விரைவில் எளிமையான முறையில் இதை குணப்படுத்த முடியும். ஸோ ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்குது, ரொம்ப நாளாக நான் சொரிஞ்சு ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரை ஆகுது, சொரிஞ்சு சொரிஞ்சு எனக்கு ப்ளீட் ஆகுது, ஸ்கின்னே ரொம்ப திக்காக பிளாக் ஆகிடுச்சு, இந்த மாதிரி கண்டிஷன் தீர்வே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வருத்தப்படுறீங்க. இது வந்து அனுபவ ரீதியாக நம்ம சொல்கிறது என்னென்னா, நிறைய பேருக்கு இந்த சித்த மருந்துகள் எடுத்து குணப்படுத்த முடியாத இந்த பூஞ்சை தொற்று, கடினமான தோல் நோய்களுக்கு நிரந்தர தீர்வு சித்த மருத்துவத்தில் இருக்குது. ஸோ தோல் சார்ந்த நோய்கள், இந்த பூஞ்சை தொற்றுகளுக்கு சித்த மருத்துவத்தில் எளிய தீர்வுகள் இருக்குது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.